ஹைர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்த இப்னு ஆதம் இன்கத அமலுஹு இல்லா மின் சலாஸ். ஒரு ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் என்று சொன்னால் ஆதமுடைய மகன் மட்டுமல்ல மகளும் தான். ஹதீஸ்ல Qur'anல எங்கெல்லாம் ஆண்கள் குறித்து வருகிறதோ அது பெண்களையும் உள்ளடக்கி கொள்ளும். சில கட்டங்களில் பெண்களை குறித்து மாத்திரம் சொல்லப்படும், அந்த விடயத்தை அழுத்தி சொல்வதற்காக வேண்டி. அது அல்லாம ஆண்களை பற்றி சொல்ற இடங்கள் எல்லாம் பெண்களை பற்றியும் அது பெண்களையும் குறிக்கும். அப்படித்தானே? யா அய்யுஹல்லதீன ஆமனுண்டா என்ன? ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அதுல பெண்களும் வந்து விடுவார்கள். இது சஹாபா பொம்பளைகளுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. உங்களுக்கு பிரச்சனையாக தெரியாது. சஹாபா பொம்பளைகளுக்கு இது பிரச்சனையாக இருந்து சில சஹாபா பொம்பளைகள் போய் உம்மு உமாரா போய் கேட்டாங்க ரசூல்லாட்ட, என்ன எல்லாமே வந்து பொம்பளையை பற்றி, இந்த ஆம்பளைகளை பற்றி தான் Qur'anல வருது, பொம்பளைகளை பற்றி ஒன்றும் வர இல்லையே. அது மாதிரி உம்மு சலமாவும் கேட்டாங்க. யார் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா? ஹைர், அப்போ இன்ஷா அல்லாஹ் 10 நிமிஷம் கழிச்சு நம்ம இங்கே தொழுதுக்கலாம் ஜமாத்தாக. ஹைர், அப்போ உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா, அது மாதிரி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா நேரடியாக ரசூல்லாட்ட கேட்டுருவாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா யாரு? ரசூல்லாவுடைய யாரு? மனைவியா? சந்தேகமா ஐயா? ஹைர், அப்போ Qur'an வசனங்கள்லாம் இறங்கிச்சு. உம்மு உமாரா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா Qur'an வசனத்தை இறக்கி பதில் சொன்னான். ஹைர், அவங்க சொன்னாங்க, என்ன ஆண்களை பற்றி தான் Qur'anல வருது, நாங்களும் இப்போ எவ்வளோ தியாகம் செய்கிறோம், எங்களை பற்றி ஒன்றுமே இல்லைன்னு அல்லாஹ் Qur'an வசனத்தை இறக்குனான். ஒரு பெண்ணுடைய கவலை அல்லாஹ் Qur'an வசனத்தை இறக்குறான். ஹைர், அப்போ எனவே அந்த இதா மாத்த இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் இன்கத்த அமலுஹு இல்லா மின் சலாஸ், மூன்று விடயங்களை தவிர அனைத்து நன்மைகளுடைய வாசலும் துண்டிக்கப்பட்டு விடும், அவருடைய அமல் துண்டிக்கப்பட்டு விடும். ஒன்றென்ன? இல்முன் யுன்தஃபா பிஹி, பயனுள்ள கல்வி. ரெண்டாவது சதகா ஜாரியா, மூணாவது வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, தந்தைக்காக பிரார்த்திக்கக்கூடிய பிள்ளை. இப்போ இதில் வந்து இந்த இல்முன் யுன்தஃபா பிஹி பயனுள்ள கல்வியில் உலக கல்வி மார்க்க கல்வி ரெண்டும் வருமா அல்லது மார்க்க கல்வி மட்டுமான்னு கேட்குறாங்க. பொதுவாக கல்வியை பொறுத்தவரையில் இந்த உலக கல்வி மறுமை கல்விங்கிறத பிரிப்பு வந்து அவ்வளோ பொருத்தமானதாக இல்லை. கல்வியை பொறுத்தவரையில் ஷரியாவுடைய கல்வி பயனுள்ள கல்வி, தடுக்கப்பட்ட கல்வி. உதாரணமாக மெட்ஸ் படிக்கிறோம், அது மாதிரி வந்து நம்ம பாடசாலை கல்வி ஆனா ஆவன்னா தமிழ் படிக்கிறோம். இப்போ இது உலக கல்வின்னு சொன்னால் எனக்கு ஆனா ஆவன்னா தெரியாட்டி நான் எப்படி அரபு படித்து நான் எப்படி பேசுறது, தவா செய்கிறது? இப்போ எனக்கு தமிழ் மொழியை நான் ஒழுங்காக படிக்கலைன்னா நான் எப்படி புத்தகம் எழுதுவேன்? இப்போ நான் 2-3 4 புத்தகம் எழுதிக்கிறேன்டா எப்படி நான் எழுதினேன்? அப்போ எனக்கு தமிழ் தெரியாமல். அப்போ இதெல்லாம் உலக கல்வின்னு சொன்னால் நம்ம உலக கல்வி தானே விட்டுறலாம் தானே உலக கல்வின்டா. அப்போ அது உலக கல்வி அல்ல, பயனுள்ள கல்வி. எதுக்கு பயனளிக்குது? நம்மட ஷரியாவுடைய கல்விக்கு. அப்போ எனவே அது பயனுள்ள கல்வி. ஒரு கணக்கு தெரியாட்டி எப்படி ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுப்பாங்க, எப்படி அனந்தர சொத்து பங்கீடு செய்வாங்க? அப்போ எனவே அது பயனுள்ள கல்வி. தடுக்கப்பட்ட கல்வி இருக்கு. சில சரியான கல்வி கூட அவங்க நோக்கத்தை பொறுத்து அவங்கள நரகத்துக்குள்ளே கொண்டு போய் தள்ளி விட்டுரும். முதலாவது நரகத்தை வீசப்படுற 3 பேரில் முதலாவது நரகத்துக்குள்ளே வீசப்படுற 3 பேரில் ஷரியாவோடு சம்மந்தப்பட்டதான் 3 பேருமே, எல்லாருமே நமக்கு அதிகமாக கேள்விப்படுறது. அப்போ எனவே எண்ணங்கள் தான் முக்கியம், தூய்மையாக இருக்கணும். அப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்றால், இப்போ சில தடுக்கப்பட்ட கலைகள் இருக்குது. தடுக்கப்பட்ட கலைகளை படிக்கவே கூடாது. சிலவங்க வந்து சம்மந்தம் இல்லாமல் மார்க்கத்தில் இல்லாத சில சூனியக்கலை, அது மாதிரி வந்து குறிப்பாக்குறது, சாஸ்திரம், அது இது நிறைய இருக்குது. அந்த மாதிரி தடுக்கப்பட்ட அதெல்லாம் வந்து தடுக்கப்பட்ட கலைகள். அப்போ மார்க்கத்தில் பயனுள்ள கல்வி, அந்த பயனுள்ள கல்வியை கற்ற ஒரு மனிதர் அந்த கல்வியினால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அல்லது அந்த கல்வியின் மூலமாக அந்த கல்வியினூடாக அவர் மக்களுக்கு பயனுள்ளவராக இருக்கிறார். ஒருவர் மருத்துவத்துறை படித்து அவர் மருத்துவம் செய்கிறார், மக்களுக்கு பயனுள்ளவராக இருக்கிறார், அதில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த கல்வியை மூலமாக நன்மை கிடைக்குமா இல்லையா? அது சொர்க்கத்துக்குரிய ஒரு வழிகாட்டியாக இருக்குமா இல்லையா? எனக்கு நிச்சயமாக இருக்கும். அப்போ எனவே அதில் வந்து தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், நம்ம கற்கக்கூடிய கல்வியின் மூலமாக அல்லாஹ்வை நெருங்கினால், உதாரணமாக ஒருவர் வந்து கலைத்துறையில் MA master முடிச்சிருப்பார், அவர் அதே நேரம் ஷரியாவும் படிச்சிருப்பார், இங்கே பாடசாலையில் படித்து கொடுத்துட்டு நல்ல ஒரு ஆசிரியராக இருப்பார் என்றால் மாஷா அல்லாஹ், அது ஒரு சிறந்த ஒரு நன்மைக்குரிய ஒரு காரியம், அதில் நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது இல்முன் யுன்தஃபா பிஹி. அதே மாதிரி ஒருவர் ஷரியாவை படிச்சுட்டு அவர் யாருக்குமே பிரயோசனம் இல்லை, அவரும் அமல் செய்யலைன்னா அவர் நரகத்துக்கு போவார். அதில் என்ன பிரயோசனம் இருக்குது மார்க்க கல்வியை படிக்கிறதுல? அப்போ எனவே நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும், எந்த ஒரு கல்வியாக இருந்தாலும் அது பயனுள்ள கல்வியாக எப்போ மாறும்டால் நாம் செய்கிற அமல்களை பொறுத்துத்தான் அது பயனுள்ள கல்வியாக மாறும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த கல்வியில குறிப்பாக ஒருவர் வந்து மார்க்கத்தை படித்து மார்க்கத்தை போதிச்சு மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்றாரு, அதை மார்க்கத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறார்னா அது நூறும் நலா நூறு, பிரகாசத்துக்கு மேல் ஒளிக்கு மேல் ஒளி, அது மிகச்சிறந்தது, அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. Qur'an ஐ மரணம் செஞ்சிருக்கிறாரு, அதை ஓதுறாரு, அதன்படி அமல் செய்கிறார் என்றால் நாளைக்கு மறுமையில பெற்றோர்களுக்கு கிரீடம் அணிவிக்கப்படும் எல்லாம் சரியான ஹதீஸ். அவர் கண்ணியப்படுத்தப்படுவார். Qur'an ஐ ஓத ஓத சொர்க்கத்தில் தரஜா உயர்ந்து கொண்டே போகும் என்பது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அபூதாவுதில் வரக்கூடிய செய்தி. இப்படி நிறைய செய்திகள் வருது. அப்ப எனவே அமல்களில் அந்த சிறப்பு என்பது வேறு, சிறப்பை கருதி Qur'an ஐ பாடமாக்குறது, ஹதீஸை பாடமாக்குறது, அதன்படி அமல் செய்கிறது, Qur'an ஐ பாடமாக்கக்கூடிய பிள்ளைகளை உருவாக்குறது. அப்படி உருவாக்கும் பொழுது நன்மைகளை கூடுதலாக கொடுக்கலாம். இப்போ உதாரணமாக உங்களோட பிள்ளை வந்து நீங்கள் மூத்தாகிட்டீங்க, உங்களோட பிள்ளைகள் வந்து நீங்கள் படித்து கொடுத்த ஆரம்ப தர்பியாவில் வளர்ந்த பிள்ளை உலகம் முழுக்க பேசுது என்றால் கபருக்குள்ளே உங்களுக்கு அது வந்துக்கிட்டு தான் நிற்கும். அது பெரிய சதகா ஜாரியா தான். உங்களோட பிள்ளையை நல்ல பிள்ளையை விட்டுட்டு போகிறது பெரிய சதகா ஜாரியாவாக இருக்கிறது. அதே மாதிரி தான் ஒரு சாலிகான பிள்ளையை நீங்கள் விட்டுட்டு போறீங்க, அந்த பிள்ளை நல்ல கல்வியுள்ள பிள்ளையாக இருக்குது, மார்க்கப்பட்டுள்ள பிள்ளையாக இருக்குது என்றால் நிச்சயமாக அதுவும் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாகவே இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.